கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம எல்லாத்துக்கும் இயேசு கிறிஸ்துவோட அன்பை வந்து எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நமக்கு ஆசை இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ரட்சிக்கப்பட்ட அந்த சந்தோஷத்துல இயேசு கிறிஸ்துவோட அன்பை நம்ம யாருக்காவது சொல்லணும்னு சொல்லி கண்டிப்பா ஒரு உந்துதல் இருந்து கொண்டே இருக்கும். அந்த உந்துதல் இருக்கும், ஆனா நம்மளால சொல்ல முடியாது. ஏன் நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா நம்மளால வந்து தேவனுடைய வார்த்தையை எப்பொழுதுமே சொல்றதுக்கு ரெண்டு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில தேவைப்படுது. ஒண்ணு வந்து நம்ம வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்ததுன்னா நம்மளால தேவனுடைய வார்த்தையை மற்றவங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நம்ம நம்மளை பரிசுத்தப்படுத்திக்கணும். பரிசுத்தப்படுத்தி கொண்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும், மற்றவங்களுக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அதாவது நம்ம எங்க போனாலும் இயேசு கிறிஸ்துனுடைய வாசனையை மற்றவங்களுக்கு காமிக்க முடியும் எப்பொழுதுமே. பவுல் அப்படிதான் பண்றாருங்க. பவுல் வந்து நீங்க ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலு வாசிங்கன்னா, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பவுல் என்ன சொல்றாரு, நான் எங்க போனாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய வாசனையை நான் மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறேன். நான் வெளிப்படுத்தல, இயேசு கிறிஸ்து என்னை யூஸ் பண்ணி அவருடைய வாசனையை என் மூலியமாய் வெளிப்படுத்துகிறார். அந்த முதலாவது காரியம் என்னன்னா, நம்ம அவருக்கு ஏற்ற பாத்திரமா இருக்கணும். பவுல் வந்து கடவுளுக்கு ஏற்ற பாத்திரமா இருக்கார் இல்லைங்களா? அதனாலதான் பவுல் எங்க போனாலும் அவர் வந்து கடவுள் அழகா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அவர் முதலாவது வந்து பாத்தீங்கன்னா துறவ பட்டணத்துக்கு போறதுக்காக பிளான் பண்ணியிருப்பார். ஆனா பின்னாடி வந்து மக்கதோனியாவுக்கு போறார். மக்கதோனியா போனாலும் அந்த இடத்துலயும் வந்து பவுல் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய வாசனையை எல்லாத்துக்கும் பரப்புகிறா இருக்கிறார். எப்படின்னா அவர் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் வாசிங்கன்னா அவர் வந்து மன்னிக்கிறது குறித்து சொல்லியிருப்பார். ஒரு சகோதரர் வந்து அந்த திருச்சபையில மன்னிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அங்க இருக்கிற கொரிந்தி பட்டண மக்களுக்கு சொல்லியிருப்பார். நானும் மன்னிக்கிறேன், நீங்களும் மன்னிங்க அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். இந்த மன்னிக்க விடாம பண்றது யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா சாத்தான் தான். அவனுடைய திட்டங்கள் நமக்கு தெரியாம இருக்கா என்ன? அவன் தான் நம்மளை மன்னிக்க விடாம பண்ணுகிறான். ஆல்ரெடி மத்தவங்க செஞ்சது வந்து நமக்கு கஷ்டமா இருக்கு, நம்மளும் அதை மன்னிக்காம விட்டோம்னா சாத்தான் என்ன பண்றான்னா நம்மளை வந்து அப்படியே பிடிச்சிக்கிறான். ஏன்னா கடவுள் நம்ம எப்படி அடுத்தவங்கள மன்னிக்கிறோமோ அதே மாதிரிதான் நம்மளையும் மன்னிக்கிறார். ஸோ நம்ம மற்றவங்கள மன்னிக்காம இருந்ததுன்னா சாத்தான் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போயிடுவான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஆமாங்க, நம்ம மன்னிக்காமல் இருந்தோம்னா நம்மளை வந்து சாத்தான் நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அழகா பவுல் என்ன சொல்றார், நானும் மன்னிக்கிறேன் நீங்களும் மன்னிக்கிறீங்க. அந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துனுடைய நற்கந்தத்தை, அவருடைய வாசனையை பவுல் வந்து கொரிந்தி பட்டணத்துக்கு சொல்லிட்டு அதற்கப்புறம் அவர் எங்க போறாரு நீங்க பாத்தீங்கன்னா மக்கதோனியாவுக்கு போறார். அதுக்கப்புறம் தேவன் என்ன பண்றாரு, அங்கேயும் வந்து அவருடைய வாசனை, இயேசு கிறிஸ்துனுடைய வாசனை எல்லாத்துக்கும் பகர பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையில அப்படிதாங்க. எந்தெந்த இடத்துலலாம் வந்து தேவனுக்கு பிரியமில்லாம காரியம் இருக்கு. நிறைய பேர் என்ன நம்ம மன்னிக்காம இருக்கிறோம் இல்லையா? என்ன அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், என்னால மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லி நம்ம யாருடைய கரத்துல இருக்கிறோம்? தேவனுடைய கரத்துல இல்லாம பிசாசின் கரத்துல இருக்கிறோம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுவோம், முதல்ல மன்னிப்போம்.
மன்னிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம தேவனுடைய கரத்துல வந்துடும். ரெண்டாவது வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து கடவுள் எப்படி நம்மளை அழைத்திருக்கிறாருன்னா ஒரு உப்பாய் வெளிச்சமாய் அழைத்திருக்கிறார் இல்லையா? அந்த விளக்கும் வந்து எப்-, அந்த விளக்கு வந்து எப்பவுமே எப்படி எரிஞ்சு கொண்டு இருக்கும்னா அதுல எண்ணெய் இருந்தால் தான் எரியும். அந்த எண்ணெய் இல்லைன்னு வச்சுங்கன்னா அவிஞ்சு போயிடும். ஸோ அந்த எண்ணெய்ங்கிறது என்னன்னா ஆவியானவர் தான். நம்ம டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தேவனோடு கனெக்டடாக இருக்கணும். இந்த காலத்துல நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்ம வந்து ஒரு லைட்டாக இருக்கிறோம்னா லைட்டுக்கு என்ன வேணும்னா கரண்ட் வேணும். நம்ம எப்பொழுதுமே ஆவியானவரோடு கனெக்டடாக இருக்கும்போது, அந்த கரண்ட்ல கனெக்டடாக இருக்கும்போது தான் என்ன ஆகும்னா நம்ம ஒளி கொடுக்கிறவர்களாக இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம எங்கே போனாலும் நம்ம இயேசு கிறிஸ்துவின் ஒளிய, வெளிச்சத்தை, நற்கந்தத்தை, நல் வாசனையை நம்ம மூலியமா தேவன் வெளிப்படுத்த நமக்கு கிருபை தருவார். அதனால தான் நம்மளால வந்து எல்லா இடத்துலையும் அவருக்கு சாட்சியா இருக்க முடியல. நான் இந்த வசனத்துல எப்படி போட்டிருந்தா, எப்-, எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ண, எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நாங்கள் பாவத்தை மேற்கொள்ளவும், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எங்களை கொண்டு தேவன் அவரை அறிகிற வாசனையை எல்லாத்துக்கும் வெளிப்படுத்துகிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம்ங்கிறார். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பவுல்னால் இருக்க முடியுதுன்னா நம்மளால இருக்க முடியுங்க. இல்ல? அதனால கடவுள்கிட்ட கேட்பேன், கடவுளே உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில என்னெல்லாம் இருக்கு அதை சொல்லுங்க, விட்டு வெளியே வர கிருபை தாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம இன்னைக்கு வந்து ஒரு மன்னியாமையை பார்த்தோம். இதே மாதிரி நிறைய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்க சான்சஸ் இருக்கு. அதெல்லாம் கேட்டு அதை விட்டு நம்ம வெளியே வரும்போது தேவன் நம்மளை வந்து இன்னும் பலமாய் பயன்படுத்துவார். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம வந்து கடவுளோடு கனெக்டடாக இருக்கணும். அதற்கு ஆவியானோட உ-, உதவி தேவை, அவரோட அபிஷேகம், அவரோட வல்லமை தேவை. அப்பதான் நம்ம எப்பொழுதும் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருப்போம். நிறைய பேர் இருட்டில் இருக்கிறாங்க. ஸோ நம்மளும் வந்து அப்படியே விட்டு விட்டு மந்தமா எரிஞ்சோம்னா நம்மளுக்கும் யூஸ் கிடையாது, அவங்களுக்கும் யூஸ் கிடையாது. அதனால நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறுவோம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தேவனுடைய வாசனையை மற்றவங்களுக்கு நம்ம ஸ்-, காமிக்கிறவர்களா இருப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாக இருக்கும். அவர் நம்மை மகிமைப்படுவார். நம்ம வந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவர்களாய் மாறுவோம். அதனால இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி அபிஷேகத்தை பெற்று வல்லமையை பெற்று இன்னும் தேவனுக்காக நாங்கள் வல்லமையாக ஓடுவோம். கர்த்தர் மஸ்னத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.